மே 6, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டாலர் பலவீனம் மற்றும் ஃபெட் கொள்கை எதிர்பார்ப்புகளால் தங்கம் 2%க்கும் அதிகமாக உயர்ந்தது. தங்கத்தின் விலை திங்கள்கிழமை 2%க்கும் அதிகமாக உயர்ந்தது. அமெரிக்க டாலரின் பலவீனம் மற்றும் பாதுகாப்பு தேவை அதிகரிப்பு ஆகியவற்றால் ஊக்கமளிக்கப்பட்டது. இந்த வாரம் பின்னர் ஃபெடரல் ரிசர்வின் முக்கியமான கொள்கை முடிவுக்காக முதலீட்டாளர்கள் தயாராகி வருகிறார்கள். இன்று தங்கத்தின் திறப்பு விலை OP $3,337 August இருந்தது. சந்தையின் குறைந்த பிவட் MLP $3,286 என குறிக்கப்பட்டது. தொழில்நுட்ப குறிகாட்டிகளின் அடிப்படையில் க்கு மேல் நிலைத்த நகர்வு 3.36.1 இல் உள்ள முதல் பிவட் எதிர்ப்பு மட்டத்தை நோக்கிய உந்தத்தை சைகை செய்யலாம். இருப்பினும், விலைகள் க்கு கீழே தொடர்ந்தால் கீழ்நோக்கிய அழுத்தம் நீடிக்கக்கூடும். இது தங்கத்தை MLP நோக்கி மீண்டும் இழுக்கக்கூடும். இந்த சூழ்நிலை KSI இலிருந்து கலப்பு சைகைகளால் ஆதரிக்கப்படுகிறது. இது ஏற்றம், பச்சை மற்றும் இறக்கம், சிவப்பு மண்டலங்களுக்கு இடையில் ஏற்ற இறக்கமாக உள்ளது. அதே நேரத்தில் KCX குறிகாட்டி சமீபத்தில் நீல நிறமாக மாறியுள்ளது. இது பெரும்பாலும் சந்தையின் எச்சரிக்கையான உணர்வை குறிக்கும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.